ரொம்ப பார்க்கப்பட்டது வந்து annamalai மத்திய அமைச்சர் ஆவாரு அப்படிங்கிறது தான். ஆனா அவரை அமைச்சர் ஆக்காம தமிழ்நாட்டுல இருந்து எல் முருகன் அவர்களை இணை அமைச்சரா ஆக்கியிருக்காங்க.
கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கிறது தான் வந்துட்டு annamalaiக்கான இடத்தை வந்துட்டு தவிர்த்துருச்சுன்னு நினைக்கிறேன். annamalaiயை வந்துட்டு அவங்க என்ன பண்றாங்க, தாங்க உருவாக்கின ஒரு லீடர்ஷிப்பை பாக்குறாங்க. RSS வந்துட்டு மறுபடியும் புறக்கணிச்சுட்டு இவங்களுடைய ஆட்களா பார்த்து தான் மறுபடியும் மறுபடியும் போடுறாங்க.
annamalaiயை மாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்ல அந்த பதவிக்கு வேற யாராவது தகுதியானவங்களும் இருக்காங்களா பிஜேபி?
இப்போ இருக்கிற சூழல்ல வந்துட்டு annamalai தான் கண்டினியூ பண்ணட்டும் அசம்பிளி வரைக்கும் அப்படின்னு அவங்க பாக்குறாங்க. மோடி அமித்ஷா தான் யார் தலைவர் அப்படின்றதை அடையாளப்படுத்தி போடுவாங்களே ஒழிய தமிழ்நாடு பாஜக யாரையும் அடையாளப்படுத்தி முன்னிறுத்துவதை ஏற்க மாட்டார்கள். அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இதே தான் எஜெண்டா. இது வரைக்கும் என்ன எஜெண்டா அவங்களுக்கு? கார்பரேட்டுக்கான அரசியல். இதை தான் அவங்க முன்னெடுக்க போறாங்க. இப்போ அதான் முன்னெடுக்க போறாங்க. அதுதான் வளர்ச்சிக்கான சூத்திரம் அவங்களை பொறுத்த வரைக்கும். அவங்களுக்கு அவங்களுடைய ஆட்கள் முக்கியமான பொறுப்புகள் அவங்க கிட்ட இருக்கணும். ஏன்னா அந்த எஜெண்டாவை அவங்க முன்னெடுக்கணும்.
ஓகே சார், இழுபறிக்கு காரணம் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமாரா இருக்குமோ?
இப்போ மோடி எந்த எஜெண்டாவை முன்னெடுக்கிறாரோ அதை வந்துட்டு இவங்க ஏத்துக்கணும். அஇஅதிமுக என்கின்ற ஒரு வலிமையான ஒரு கட்சி தோற்கலாம், அதை பத்தி ஒண்ணும் இல்லை. மூன்றாவது இடம் டெபாசிட் எடுக்கிறதெல்லாம் வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியாது.
மாநாடு நடக்க போகுது அவர் கட்சியில இருந்து. அப்புறம் இப்போ மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா நடத்தி ஊக்கத்தொகை கொடுக்குறாரு. சோ மாணவர்களையே கான்சென்ட்ரேட் பண்றாரோ விஜய்?
அவருக்கு தேவை இளைஞர்கள், மாணவர்கள், அவங்க ஓட்டு பேங்க் ஆகிறவங்க, நாளைய ஓட்டு பேங்க். ஸோ இன்னைக்கு அதில் குறி வைக்கிறாரு.
திராவிட ஆட்சியில குறிப்பா இந்த மாணவர்களுக்கு புக்கு கொடுக்கறது, லேப்டாப் கொடுக்கறது, சைக்கிள் கொடுக்கறது, இதெல்லாம் தான் அதிமுக திமுக ரெண்டு பேருமே பண்ணாங்க. இப்படி இருக்கும்போது இப்ப மறுபடியும் விஜயும் மாணவர்களுக்கே அதை செய்யும் போது அப்ப அவரும் திராவிட வழியில போற மாதிரி தானே இருக்கு.
இலவயங்கள் கொடுக்கறது மட்டுமே வந்துட்டு அந்த கொள்கையாயிடாது. பார்வைன்னு ஒன்று இருக்குல்ல. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்துட்டு பிராமணர்களுக்கு தான் அந்த இடத்த கொடுப்பாங்க. பிசி, எஸ்சி, எஸ்டி எல்லாம் ஏமாற்றப்படுவதற்கான ஜனக்கூட்டம். அவருடைய பேச்சு மக்களுக்காக, அவருடைய செயல்பாடு, அவருடைய அரசு, அவருடைய பணம் எல்லாமே கார்பரேட்டுகளுக்காக. இந்திய கார்பரேட்டுகளுக்கு எல்லாவற்றையும் தூக்கி கொடுக்கப்படும். அப்புறம் மக்களுக்கு எப்பொழுதும் போல நாமும் போடப்படும்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில அரசியல் விமர்சகர் திரு ayyanathan அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
சார், இப்ப பாத்தீங்கன்னா மோடி 3.0 NDA Sarkar நேத்து வந்து பதவியேற்பு விழாலாம் முடிஞ்சு எல்லா அமைச்சர்களும் பதவி ஏத்துட்டாங்க சார். ரொம்ப பார்க்கப்பட்டது வந்து annamalai மத்திய அமைச்சர் ஆவாரு அப்படிங்கிறது தான். அண்ட் அவர் டெல்லியில எல்லாம் போய் முகாமிட்டு அந்த தேநீர் விருந்துல கூட கலந்துகிட்டாரு. ஆனா அவரை அமைச்சர் ஆக்காம தமிழ்நாட்டுல இருந்து எல் முருகன் அவர்களை இணை அமைச்சரா ஆக்கியிருக்காங்க. சோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக மோடியினுடைய அந்த திட்டத்துல வந்துட்டு annamalai இருந்தார்.
ஓகே.
அதுக்காக தான் முதல்ல ஒரு முறை போயிட்டு வந்தார். அதுக்கப்புறம் மறுபடியும் போனார். அது ஏதோ கடைசி நேரத்தில் அவர் தவிர்க்கப்பட்டிருக்கிறார், எதனால தெரியல. ஆனால் அந்த கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கிறது தான் வந்துட்டு annamalaiக்கான இடத்தை வந்துட்டு தவிர்த்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நானும் எதிர்பார்த்து நிச்சயம் annamalaiக்கு வந்துட்டு ஒரு இணையமைச்சர் சுதந்திரமா ஒரு பொறுப்பு கொடுத்து கூட இது பண்ணுவாங்க.
ஓகே.
ஏன்னா annamalaiயை வந்துட்டு அவங்க என்ன பண்றாங்க, ஒரு லீடர்ஷிப்பை தாங்க உருவாக்கின ஒரு லீடர்ஷிப்பை பார்க்குறாங்க.
ஓகே.
தமிழ்நாட்டில் பாஜகவிற்காக ஒரு லீடர்ஷிப்பை உருவாக்க வேண்டும் என்கின்ற திட்டத்தோடு இங்கே வந்தவர் தான் annamalai.
ம்.
அப்படி அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு தான் அந்த என் மண் என் மக்கள் அப்படின்ற அந்த பயணம், அதற்காக செலவிடப்பட்ட பணம், நிதி அவ்வளவு பண்ணியிருக்காங்க.
ம்.
அது அனைத்தும் வந்துட்டு அதை வந்துட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த அந்த பேனரை அப்படியே உயர்த்தியே பிடிக்கணும், அவருக்கு ரொம்ப செல்வாக்குள்ளவர் அப்படின்ற ஒரு இமேஜ் பில்டப் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக அவர் கொடுக்க நினைச்சாங்க.
Okay.
ஆனால் கடைசி நேரத்தில் இந்த கூட்டணியினுடைய நிர்பந்தம், அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இடங்கள்லாம் நேற்று ரொம்ப நேரம் வரைக்கும் அதை இழுத்தடிச்சுட்டு போனதுனால கடைசி நேரத்தில் வந்துட்டு இது பண்ணிட்டாங்க. உடனே இவங்க பண்ணலை. ஆனால் annamalai யை போட்டிருந்தாங்கன்னா கூட எல் முருகனை எடுத்திருக்க மாட்டாங்க. ஏன்னா எல் முருகன் வந்துட்டு ஸ்கெடியூல்டு கேஸ்ட், அவரை வந்து அந்த இடத்துல இருந்து அவங்க எடுக்கிறதுக்கு தயாரா இல்லை.
Okay. Okay sir.
So அவர் எல்லாம் எதிர்பார்த்ததான தான் அவங்களுக்கு முன்னாடி அவரை வந்துட்டு மாநிலங்களை உறுப்பினராக ஆக்கி அவருடைய மந்திரி பதவியில் அவர் தொடர வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் நீலகிரிக்கு கேண்டிடேட்டாவே அறிவிக்கப்பட்டார்.
ஓகே.
எனவே annamalai வந்தாலும் வரலனாலும் சரி முருகன் இருப்பாருன்றது தெரிஞ்சதுதான். அதே தான் முருகன் தொடர்ந்து நீடிக்கிறார். அவர் ஒரு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் அப்படின்ற அளவில் அவர் தொடருவார். ஸோ இது ரெண்டு தான் நடந்துச்சு.
ம். சார், annamalai யை பொறுத்தவரை
அவங்களுக்கு என்ன ஒரு முக்கியமான ஒரு விடயம் என்னன்னீங்கன்னா, ஏன் annamalai முருகன் எல்லாம் பிஜேபியிலுடைய மோடி அமித்ஷா அந்த காம்பெயினுடைய அவங்களுடைய ஸ்கீம் ஆஃப் திங்ஸ், அவங்களுடைய பொலிட்டிக்கல் திட்டத்தில், அரசியல் திட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்ல இல்லாதவங்களை வச்சு தான் கட்சியை அவங்க கட்டுறாங்க.
ம். ஓகே. ஓ ஓகே.
ஆர்எஸ்எஸ்னுடைய கிரிப்பு கட்சி மேலே இருக்கக்கூடாது, தங்களுடைய கிரிப்பு தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அதனால இப்போ கூட நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே இருந்த அந்த ஆர்எஸ்எஸ் காரர்களுக்கு தாங்க இடம் வந்திருக்கே ஒழிய, இப்போ சிவராஜ் சிங் சௌஹான் மட்டும் தான் வந்திருக்கிறாரு.
ம்.
அவர் ஒரு பெரிய லீடரு.
ஓகே. ம்.
ரெண்டாவது அவர் அங்க வந்துட்டு 29 29 அங்க ஜெயிச்சிருக்குது மத்திய பிரதேசத்துல, அசம்பிளியில ஜெயிச்சதுக்கே அவர் தான் ஒரு முக்கிய காரணம் அப்படின்ற காரணத்தெல்லாம் மக்கள் பேசுறதை வச்சுக்கிட்டு அவரை வந்து புறக்கணிக்க முடியாதுன்றதை அவர் கொடுத்துட்டாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்ஐ வந்துட்டு மறுபடியும் புறக்கணிச்சுட்டு இவங்களுடைய ஆட்களா பார்த்து தான் மறுபடியும் மறுபடியும் போடுறாங்க. உதாரணத்துக்கு 6 பேர் அமைச்சராக தோத்தாங்க.
ஓகே.
6 பேரும் பார்த்தீங்கன்னா பாஜக இவங்க கொண்டு வந்து அடையாளப்படுத்தப்பட்டு அரசியல் கொண்டு வரப்பட்டு அமைச்சராக்கப்பட்டவர்கள் தான்.
பட் ஓகே.
நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இந்த மோடியினுடைய இந்த அரசு முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் அப்படின்ற அவனுடைய கிரிப்புக்கு வெள்ளடிக்கிற அமைச்சரவை தான்.
வெளில. ஓகே.
என்னன்னு கேட்டீங்கன்னா தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அப்படிதான், அந்த 240 பேரும் அப்படிதான். பெரும்பான்மையானவங்க பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் லிங்கே இருக்காது. ஆர்எஸ்எஸ் லிங்க்ல இருக்கிறவங்கள தூக்கி விடு, ஆளுநராக தூக்கி விடு, நீ எங்கேயாவது குடைச்சல் கொடுத்துட்டு இருந்துக்கோ, உனக்கு ஒரு கௌரவமான பதவி, அவ்வளவுதான். ஏன்னா நாளைக்கு 75 வயது ஆயிடுச்சு, மோடி விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ் உடைய தலைவர் ஒன்று சொல்ல அப்படி ஒரு மூவ் ஒன்று நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அமைச்சரவையிலிருந்தோ நாடாளுமன்றத்திலிருந்தோ அவருக்கு எந்த ப்ரெஷரும் எதிராக வரக்கூடாதுன்னு அவர் பார்க்குறாரு.
வரக்கூடாது. ஓகே. ம்.
ஸோ அப்போ கட்சி நம்ம கையில் இருக்கணும் அப்படின்னோம்னா அதற்கேற்றபடி அமைச்சரவையும் பலப்படுத்தணும். அந்த ஆங்கிள் தான் அவர் வந்துட்டு annamalai தூக்கி உள்ள வைக்க பார்த்தாரு. ஏன்னா அப்பெல்லாம் annamalai பாய்வார் எதிர்த்து.
ஓகே.
இப்போ இங்க திமுக அதிமுகவெல்லாம் எதிர்த்து பாயிற மாதிரி அவர் ஆர்எஸ்எஸ் நோக்கி பாய்வார் அவர்.
எதிர்த்து பார்வை. ஓகே. அதான்.
அந்த மாதிரி தான் அவங்கெல்லாம். ஸோ இது மோடியினுடைய annamalai நம்ம சாதனமாக பார்க்குறோம். ஆனால் உண்மை இதுதான். அவர் தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய லீடரா இல்லை அதெல்லாம் அப்பாற்பட்ட கதை. அவரை பொறுத்த வரைக்கும் அவங்க பில்டப் பண்ண ஒரு லீடர்ஷிப்பு ஆளு அப்படி வச்சுக்கிடுவான்.
Okay sir.
அதை வச்சுட்டு அவங்க வந்துட்டு அதை பெருசாக்கி அதை பண்ணுவாங்க.
அப்போ நான் ஆர்எஸ்எஸ் கொண்டு வரணுன்றதா இப்போ பிஜேபியோட ஒரு உச்சகட்ட இதுவா இருக்குல்ல சார். அப்படி பார்க்கும்போது மேக்சிமம் அமைச்சரவையில பிராமின்ஸ் தான் இருக்காங்களோ, முஸ்லிம்ஸ் யாருமே கிடையாது. அதே மாதிரி ஓபிசில இருந்து எஸ்சில இருந்து எஸ்டில இருந்து ஒரு லிமிட்டெட் செட் ஆஃப் பீப்புள்ஸ் தான் இப்போ அமைச்சரவையில இருக்காங்க. அதே மாதிரி முன்னாடி அமைச்சர்களா இருந்தவங்களே இப்போ மறுபடியும் ரிப்பீட் பண்றாங்க. லைக் நிர்மலா சீதாராமன் மேமா இருக்கட்டும், அமித்ஷா சார், ராஜ்நாத் சிங், இவங்க எல்லாம் வந்துட்டு முன்னாடி இருந்த அமைச்சர்கள். அப்படி இருக்கும்போது ஸ்மிருதி இரானி எல்லாம் ஓரம் கட்டிட்டாங்களோ?
இல்லை, ஸ்மிருதி இரானி எல்லாம் தோத்து போயிட்டாங்க. தோத்து போயிட்டவங்கள வந்து கன்சிடர் பண்ணக்கூடாது, 1 லட்சம் ஓட்டு கீழே தோத்தவங்க எல்லாம் தூக்கி வெளில போட்டுடலாம் அப்படின்றதெல்லாம் முன்னாடியே அவங்க முன்முடிவு எடுத்துட்டாங்க.
Okay okay
அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னம்னா இதே தான் எஜெண்டா. இது வரைக்கும் என்ன எஜெண்டா அவங்களுக்கு? கார்பரேட்டுக்கான அரசியல்.
okay sir.
இதை தான் அவங்க முன்னெடுக்க போறாங்க. இப்போ அதான் முன்னெடுக்க போறாங்க. அதுதான் வளர்ச்சிக்கான சூத்திரம் அவங்களை பொறுத்த வரைக்கும்.
Okay.
இன்னும் சொல்ல போனா IMF world bank சொல்லக்கூடிய எஜெண்டாவை நிறைவேற்றுற அரசு மோடி அரசு. அதில் தான் அவங்க போறாங்க.
ம்.
அந்த ரூட்ல இருந்து அவங்க மாறவே போறதில்ல. முடிஞ்சு போச்சு. இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய கேபினெட் மினிஸ்டர்கள், கூட்டணி கட்சிகளுடைய கேபினெட் மினிஸ்டர்கள் வேணா வேற ஏதாவது பேசலாம். அவங்களுக்கும் பாருங்க, இது வரைக்கும் வந்துட்டு கிட்டத்தட்ட ஆயிடுச்சு, 20 மணி நேரத்துக்கு 22 மணி நேரம் ஆயிப்போச்சு.
ஓகே சார்.
இன்னும் கேபினெட் அமைச்சர்கள் யார் யாருக்கு என்ன பொறுப்புன்னு அறிவிக்கலையே.
பொறுப்பு. ஓகே.
எதனால? அப்ப எவ்வளவு தூரம் அங்க தீவிரமா வந்துட்டு அந்த அனாலிசிஸ் ஓடுது பாருங்க, இல்ல இழுபறி இருக்கு பாருங்க. அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. அப்ப இங்க என்ன அப்படின்னோம்னா, இப்ப நம்ம வந்துட்டு கிட்டத்தட்ட 5:30 நம்ம இதை எடுக்கும் போது நேற்று 7:30க்கு பதவி ஏற்றாங்க.
ம். ஆமா சார். பதவியேற்பு ஆல்மோஸ்ட் 24 மணி நேரம் ஆக போகுது.
பொதுவாக இன்னைக்கு காத்தாலேயே வந்துடும், இன்னைக்கு காத்தாலே சொல்லிட்டு இருக்கணும்.
ஆ.
நம்ம காத்தாலேருந்து பார்த்துட்டு வரோம், இன்னும் அமைச்சரவை பொறுப்புகள் யாருக்கும் கொடுக்கப்படவில்லை.
ம்.
Portfolios not allocated so far. அப்போ என்ன அப்படின்னோம்னா, அவங்களுக்கு அவங்களுடைய ஆட்கள் முக்கியமான பொறுப்புகள் அவங்க கிட்ட இருக்கணும். ஏன்னா அந்த எஜெண்டாவை அவங்க முன்னெடுக்கணும்.
ஓகே சார், இழுபறிக்கு காரணம் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமாரா இருக்குமோ?
இல்ல, அவங்க மினிஸ்ட்ரியை கேட்கறாங்க.
ஓகே.
ஆனா அந்த மினிஸ்ட்ரியை கொடுக்கறது கொடுக்காது பிரதமருடைய பொறுப்பு. ஆனா அங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ மோடி எந்த எஜெண்டாவை முன்னெடுக்கிறாரோ அதை வந்துட்டு இவங்க ஏத்துக்கணும்.
ஓ, ஏன்னா முக்கிய ஆந்திராக்கு முக்கிய அந்தஸ்துக்கு.
இப்போ விவசாய சட்டங்கள் மறுபடியும் கொண்டு வரணும் அப்படின்னோம்னா, விவசாய அமைச்சராக கொடுத்துருக்கக்கூடிய ஒருவேளை ஜனதாதள் யுனைடெட்னுடைய அமைச்சர் HD Kumaraswamy கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் ஏத்துக்கிறாரா இல்லையான்றதை பொறுத்து தான். அவர் ஏத்துக்கலன்னா என்ன ஆகும்?
ஓகே. இந்த சட்டமே வர முடியாதுல்ல.
வர முடியாது இல்ல. அப்ப என்ன அப்படின்னோம்னா, இதெல்லாம் கன்வின்ஸ் பண்ணிட்டு தான் அவர்கிட்ட பொறுப்பு கொடுப்பாங்க. நீங்க இதெல்லாம் நாங்கள் வச்சிருக்கிறோம், எங்களோட எஜெண்டா இது, இது நீங்க ஒத்துக்கணுமா?
ஓகே ஓகே.
ஒத்துக்கிட்டீங்கன்னா இந்த பொறுப்பு, இல்லாட்டி இது கொடுக்க முடியாது.
ம்
நாங்கள் வேற ஏதாவது ஒரு டம்மி கேபினட், சோசியல் வெல்ஃபேர், சமூக நீதி, பெண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டம்மி போஸ்ட்ல உங்களுக்கு உட்கார வச்சு காரை கொடுத்துருவோம். இவ்வளவுதான் விஷயம்.
ம் ம்.
ஸோ இதுதான் இப்போ இழுத்தடிக்கப்படுறதுக்கான பிரைமரி ரீசன்.
சார், இப்போ மாநில தலைவரா annamalai தொடருவாரு அப்படிங்கிறது ஓரளவுக்கு உறுதியாயிடுச்சு. ஆனா ஒவ்வொரு தேர்தலையுமே தோத்தா வந்து RSS ஓட விதி வந்து அந்த மாநில தலைவரோ இல்ல அந்த தேசிய தலைவரோ இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி இப்போ பிஜேபி தேசிய தலைவரை மாத்தி இருக்காங்க. சோ அந்த மாதிரி annamalai யை மாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்ல அந்த பதவிக்கு வேற யாராவது தகுதியானவங்களும் இருக்காங்களா பிஜேபியில?
இல்லை, அது annamalai க்கு யார் ரீப்ளேஸ்மெண்ட்டுன்னு சொல்லட்டும் அந்த இங்கே இருக்கிறவங்க. அது முதல்ல அவங்க தான் அடையாளப்படுத்துவாங்க, ஒன்று தெரிஞ்சுக்கங்க.
மோடி ஒத்துக்கணும். ஓகே.
அது வந்துட்டு மோடி அமித்ஷா தான் யார் தலைவர் அப்படின்றதை அடையாளப்படுத்தி போடுவாங்களே ஒழிய தமிழ்நாடு பாஜக யாரையும் அடையாளப்படுத்தி முன்னிறுத்துவதை ஏற்க மாட்டார்கள்.
ம். ஓகே.
அவங்களுக்கு தெரியும் இங்கே RSS படி இருக்குது அப்படின்றதெல்லாம் தெரியும்.
ம்.
ஸோ அது இல்லாதவங்க தான் அவங்க பண்ணுவாங்க. ரெண்டாவது, இப்போ இருக்கிற சூழலில் வந்துட்டு annamalai தான் கண்டினியூ பண்ணட்டும் அசம்பிளி வரைக்கும் அப்படின்னு அவங்க பார்க்குறாங்க. ஏன்னா மறுபடியும் பாஜக வந்து பாஜக அண்ணா dmk அலைன்ஸ் வந்தாலும் வரும், அதற்கான வேலை வந்துட்டு அதிமுக நடக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிற்பாடு இவரே தான் வச்சு அதை தண்டை பார்ப்பாங்க.
ஓகே. ஓகே. ம். ம்.
ஸோ இதனால இப்போதைக்கு annamalai க்கு எந்த விதமான சேலஞ்சும் கிடையாது. சேலஞ்சு அவருக்கு எதுவுமே கிடையாது, எப்பவும் கிடையாது.
சார், இப்போ ஒரு 2026லயும் அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு ஓப்பன் அப்பா ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அப்போ தேர்தல் சமயத்துல மாற வாய்ப்புகள் இருக்கா?
எல்லாம் இப்படிதான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சொல்லல, நீங்களும் நம்மளும் ஒன்னா சேர்ந்துருந்தா 32 இடம் பிடிச்சிருக்காங்க, அப்புறம் அந்த ஆசை மட்டும் எங்கேருந்து வருது? இதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? மோடியினுடைய முகத்தை காட்டினாலே எங்களுக்கு ஓட்டு ஓடி போயிடுது அப்படின்னு தான் சொன்னீங்க.
ஆமா.
இப்ப என்ன சொல்றீங்க? ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தா நிறைய ஜெயிச்சிடலாம் அப்படின்றீங்க. அப்ப இந்த வார்த்தைகள்லாம் எங்கேருந்து வருது?
ம்.
அப்போ ஒரு எதிர்கால திட்டத்துல இருந்துட்டு வருது.
ம்.
அதானே
அப்போ முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தல் மாதிரி இந்த தடவையும் இந்த சட்டமன்ற தேர்தல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க வாய்ப்பு இருக்கு. இருக்கா இல்லையா?
தலையாட்டுறானே. ஏன்னா அவங்க ஆட்டும் போது தான் நான் நம்ம பவர்ஃபுல்லாக ஆட்ட முடியும்.
ஓ, ஸ்லோவா ஆட்டுறதுனால நீங்களும் கன்ஃபியூஸ் ஆயிட்டீங்களா சார்?
அவங்களே
ஐயோ பாவம்.
இல்ல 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 இல்ல, அவங்களது நம்மளுக்கு புரிஞ்சது தானே. இவங்களாம் யார் யாரு அப்படின்றது நம்ம என்ன ஊடகத்துல இவர் பேசுறத வச்சா நம்ம கண்டுபிடிக்கிறோம். பின்னாடி நடக்கிறது என்ன நடக்குது அப்படின்றது வந்துட்டு நம்மளுக்கும் காதுகள் இருக்குல்ல, கண்கள் இருக்குல்ல. ஆமா, அதனால நம்மளும் பண்ணுவோம்.
சார், இந்த 72
அதனால இவங்க என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்றதெல்லாம் தெரியும். ஏன்னா அண்ணா ஒண்ணு அஇஅதிமுகவை பலப்படுத்தணுன்ற ஒரு நோக்கில edappadi palanisami ஒரு மூவ் பண்ணியிருந்தாருன்னா ஓகே, பாஜகவோட கூட்டணி போக மாட்டாங்களா, அவர் யாரையும் சேர்த்துக்க மாட்டேன், முடிஞ்ச கதை எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ. ம்.
ஆனா பலம் பெறும். எப்படி அது எப்படி பலம் பெறும்?
ம்.
அப்ப ஏன் இப்ப பலம் பெறல? இப்ப ஏன் பலம் இழந்தீங்க?
இல்ல 1% நாங்க ஓட்டு எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கோம் லாஸ்ட் டைம் விட அப்படிங்கிறாரு அவரு.
7 இடத்துல டெபாசிட் போச்சே. இது என்ன பழையபடி இந்த SSLC ஃபெயிலு, 8வது பாஸ் வேணவே வேணாமா?
நிறைய இடங்கள்ல ரெண்டாவது இடம் வந்திருக்குங்கிறாரு சார். 8வது பாஸ்.
நான் என்ன சொல்ல வரேன், அஇஅதிமுக என்கின்ற ஒரு வலிமையான ஒரு கட்சி தோற்கலாம், அதை பத்தி ஒன்றும் இல்லை.
ம்.
3வது இடம் டெபாசிட் எடுக்கிறதெல்லாம் வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியாது.
முடியாது. ஓகே.
அப்படி ஒன்று ஆயிடுச்சுனோம்னா கட்சி வந்துட்டு தோல்வி அடையலை, பலவீனம் அடைந்து விட்டது. அதுதான் முக்கியம். பலவீனம் அடைந்தது ஒன்று அழிய கூட செய்யலாம்ல, பலமும் பெறலாம், அழிய கூட செய்யலாம்ல.
ஆமா
இந்த ஆபத்து இருக்கு அதுக்கு. அதனாலதான் சொல்ல வர, அப்படிப்பட்ட கட்சியை நடத்திட்டு இருக்கிறவங்க நாளைக்கு வந்துட்டு ஏன் பிஜேபியோட போக மாட்டாங்க? அவ்வளவுதான்.
சார், இந்த 72 பேர் அமைச்சரவையில இன்னும் இலாக்காக்கள் சொல்லல அப்படின்னாலுமே 5 பெண் அமைச்சர்கள் இருக்காங்க, 3 பேர் அதுல தமிழர்களும் இடம் பிடிச்சிருக்காங்க. சோ இந்த அமைச்சரவை எப்படி பாக்குறீங்க? வலுவானதா இல்ல இந்த 3.0 மோடி சர்க்கார் எப்படி இருக்க போகுது? ஏன்னா
மோடி சர்க்கார் வந்துட்டு அதே பழைய எஜெண்டாவை தான் முன்னெடுக்க போகுதுன்றதை நான் திட்ட தெளிவாக சொல்லிட்டேன். Corporate agenda, அதுல இருவேறுபட்ட கருத்தே வச்சுக்காதீங்க.
okay sir.
அதே தான் அவங்களால மாறவும் முடியாது, மாறவும் தெரியாது.
இந்த 10 வருஷத்தோட தொடர்ச்சி தான் இப்ப இந்த 5 வருஷம்.
அதே தான் நடக்க போகுது.
ஓகே.
அதனால ஏழைகள் அப்படி மாதவன் வாழ்த்துக்கள் இதெல்லாம் வந்துட்டு என்னன்னா, அதான் வாழ்த்து சொல்லிட்டு பகர நான் வேண்டிக்கிறேன் அப்படின்றாரு. அதான் இங்கதான் பதவியில இருக்கிறாங்க, அவர்கிட்ட சொல்லிவிட்டீங்க, வாழ்த்துட்டீங்க, நடத்துவாங்கல்ல, அப்புறம் ஏன் வேண்டாம் பிரார்த்தனை வேற ஏன் வைக்க வேண்டியது இருக்குது? அப்போ உங்களுக்கே தெரியும் எது நடக்கும் எது நடக்காதுன்ட்டு. அப்போ உண்மை என்னன்னா, அவங்களோட எஜெண்டா IMF உலக வங்கி சொல்லக்கூடியதுதான் இந்த நாட்டு பொருளாதாரத்தில் நிகழும். அதுல ரொம்ப முக்கியமானது முதலீட்டாளர்களுக்கு அவங்க சம்பாதிக்கிறதுக்கான வழிவகையை செய்து கொடுப்பது. அது ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சாக இருந்தாலும் சரி, திட்டங்களாக இருந்தாலும் சரி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கான இடம் அளிக்கப்படும். அடுத்தபடியாக இந்திய கார்பரேட்டுகளுக்கு எல்லாவற்றையும் தூக்கி கொடுக்கப்படும். அப்புறம் மக்களுக்கு எப்பொழுதும் போல தாமம் போடப்படும், வரி சுமை அதிகரிக்கும். இவ்வளவுதான்.
சார், என்டிஏவோட மெஜாரிட்டி கூட்டணி அப்படின்னு தான் அந்த குடியரசுத் தலைவருக்கு எழுதின அந்த லெட்டர்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ என்டிஏவோட மெஜாரிட்டி கூட்டணி, அப்போ பிஜேபியோட மைனாரிட்டி கூட்டணி, அப்படிதானே?
இல்ல மைனாரிட்டி தான் அவங்க. 240 சீட்டு தானே அவங்க ஜெயிச்சிருக்காங்க, அது மைனாரிட்டி தான். அதை பத்தி ஒண்ணும் இல்லை. இப்படி சொல்றதுனாலே ஒத்து தான். நான் என்ன சொல்ல வரேன்னா, 295 பேருடைய ஆதரவு உங்களுக்கு இருக்கு, அவ்வளவுதான்.
இருக்கு. எப்போ வேணாலும் அது பின் வரலாமோ?
ஆன் பேப்பர் அதெல்லாம் எது வேணாலும் நடக்கலாம், அதை பத்தி ஒண்ணும் இல்லை. அதுதான் சொல்ல வரேன். இவங்க முன்னெடுக்கக்கூடிய எஜெண்டாவில் இவங்க என்ன பங்கேற்க போறாங்களா, எதிர்ப்பு தெரிவிக்க போறாங்களா இந்த கூட்டணி கட்சிகள்? ஏன்னா கர்நாடகா, மராட்டியம், ஆந்திரா, பீகார் இந்த 4 மாநிலங்களை சேர்ந்த கட்சிகள் தான் கிட்டத்தட்ட 35 சீட்டை கொடுக்குறாங்க.
பீகார். ஆமா.
அதாவது இவங்க 2 பேரும் சேர்ந்தான் அப்படின்னோம்னா வந்துட்டு 16, 12, 28, அப்புறம் சிவசேனா ஷிண்டே 7, அதுக்கப்புறம் இவர் ஒரு 2. ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 30 சீட் அவங்க தான் கொடுக்குறாங்க. அப்போ இவங்க தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க.
ஓகே.
இவங்களை பொறுத்து தான் எல்லாமே மாறும். அப்போ இவங்க வந்துட்டு எப்படி செய்யறாங்க, இவங்களும் அப்படியே கார்பரேட்டோட கார்பரேட்டா சேர்ந்து ஒன்னா நீந்தோன்னு முடிவெடுத்தாங்கன்னா மோடிக்கு அந்த பிரச்சனையும் இல்லை.
இல்ல,
இல்லை எங்களுடைய மாநிலத்துக்கு அது வேணும் இது வேணும், எங்களுக்குன்னு கார்பரேட்டுகள் இருக்காங்க, அவங்களுக்காக நீங்க கொஞ்சம் இப்படி தள்ளுங்க அப்படின்னா அதில் முரண்லாம் வரும், சகஜம் தான். தீர்த்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு அதெல்லாம் தெரியும், வழிமுறை தான் தெரியும்.
ஏன்னா ஆல்ரெடி இங்க ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் 1% வாங்கிட்டு 29 பைசா தான் ரிட்டர்ன் தராங்க அப்படின்ட்டு இங்க வந்து இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. சோ அப்படி இருக்கும்போது ஆந்திராக்கு தனி அந்தஸ்து கேட்கறாங்க, பீகாருக்கு தனி அந்தஸ்து கேட்கும் போது இந்த முரண்பாடுகள்லாம் வர வாய்ப்பு இருக்கு இல்லையா சார்? பொருளாதார ரீதியாவும் சரி, மற்ற விஷயங்கள்.
அதான் அதில் வரக்கூடிய பெரிய அளவுக்கு பணத்தை அவங்களுக்கு அதில் கொடுக்கறதுக்கு வந்துட்டு மோடி கிட்ட பணம் இல்லை, அதாவது மோடி அரசுகிட்ட பணம் இல்லை.
இல்ல. ஓகே. இல்ல.
ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு இப்போ ஏன் நலத்திட்டங்கள் மற்றதுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய மானியத்திலையும் அவங்க குறைக்கிறாங்க. இப்போ நீங்க வேளாண் மானியத்தை எடுத்துக்கிட்டீங்கனாலும் உணவு மானியம்லாம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அவங்க பெருமளவுக்கு குறைக்கிறாங்க. ஏன் குறைக்கிறாங்க?
ஓகே.
காரணம் வேற ஒண்ணுமே இல்லை, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஃபண்டு கிரன்ச் வந்துருச்சு.
இல்ல.
இப்படியாப்பட்ட அரசுகள் அப்படிதான் போய் முடியும்.
ஓகே சார்.
வெளியில ஏகப்பட்ட கடன் வாங்குறாங்க. ஸோ இந்த கடனை இவங்க இன்னும் இன்க்ரீஸ் ஆவாங்க. அப்படிப்பட்டவங்க வந்துட்டு உள்ளூர்னுடைய டெவலப்மெண்ட்டுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. கார்பரேட் வேணா கொடுப்பாங்க, இதெல்லாம் தரவே மாட்டாங்க.
ம்.
ஸோ இந்த இடத்துல தான் இவங்களுக்கான முரண் வந்துட்டு வெடிக்குங்கிற.
இந்த பதவியேற்பு விழாவுமே ஃபுல்லா நட்சத்திர பட்டாளங்கள், பிரபலங்கள் இவங்களா தான் சார் வந்திருந்தாங்க. குறிப்பா அம்பானி அவங்க ஃபேமிலி, இங்க இருந்து ரஜினி சார் போனாரு, ஷாருக், அக்ஷய், இந்த மாதிரி முக்கிய பிரபலங்களா மட்டும்தான் பங்கேற்கக்கூடிய ஒரு விழாவா இருந்தது அது. எதிர்கட்சிகள் யாரும் புறக்கணிச்சிட்டாங்க, Congress ல இருந்து போல, திமுகல இருந்து போல. சோ இந்த மாதிரி இருக்கும் போது இந்த பிரச்சனை rahul gandhi வந்து இன்னும் யோசிக்கிறாரோ, ஒருவேளை இந்த 5 வருஷம் இந்த ஆட்சி நீடிக்காது அப்படின்னு.
எல்லாருக்கும் அப்படிதான் இருக்குது. நித்திய கண்ட பூரண ஆயுசு நான் சொல்லிட்டேன். இங்க விட என்னன்னா அவங்களுக்கான அரசு தான் அது. ஸோ அவங்களை கூட்டு வச்சுக்கிட்டாரு அவரு, அவ்வளவுதான், சிம்பிளா சார்.
ம்.
இதில் புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னன்னா அவங்களுக்காக தான் அவர் அரசு பண்றாரு. அவங்கெல்லாம் வந்துட்டாங்க. அவங்களுடைய தீபாவளி டே நேற்று, டி டே, நம்ம ஆட்சி தான், நம்ம பிரதமர் தான், நம்ம ஆள் தான் அப்படின்றது தான்.
ஓகே, மறுபடியும் நம்ம ஆட்சி தான்ப்பா.
ஸோ அதனால அவங்க வந்துருக்குறாங்க. அவங்க ஏழைகளை பற்றி, எடையை பற்றி ராம்லீலா கிரவுண்டெல்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க.
ஓகே
அவங்க அதனால வசதியான ஒரு இடத்துல, நல்லா காத்து ஒரு இடத்துல அவங்க பண்ணிக்கிட்டாங்க.
சரி, இப்போ 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் மாற வாய்ப்புகள் இருக்கு. மேபி அதிமுக பிஜேபி சேரலாம், seeman விஜய் கூட்டணி நடக்கலாம். இந்த தேர்தல்ல சைலண்டா கோல் அடிச்சது அப்படின்னா நாம் தமிழர் கட்சி தான். 8% ஓட்டு வாங்கிட்டாங்க. ஸோ மாநில அந்தஸ்து வந்து எல்லாம் தெரிஞ்சிடுச்சு தான். இப்போ ஓரளவுக்கு தெரிஞ்சது வந்து 80% அந்த பாத்தீங்கன்னா seeman விஜய் கூட்டணி கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி தான் சார் சொல்றாங்க. அது நடக்குமா? வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, இது ரெண்டு பேருமே விரும்புறாங்களான்றது தெரியல. ஒரு சைட்ல இருந்து அது விருப்பம் வெளியிடப்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக seeman பேசுறாரு.
ஆமா.
இவர் வந்துட்டு ஒரு பெரிய ஒரு மாநாடை கூட்டுறாரு விஜய்.
ம்.
அந்த மாநாட்டில் வந்துட்டு அவர் என்ன விதமான அவருடைய கட்சியினுடைய கொள்கை, வழிமுறை இதை அவர் வெளியிடும் போது அதுக்கு பிறகுதான் நம்ம எதையும் பேச முடியும்.
ம். Okay sir.
So அது தமிழ்நாட்டு ஓரியன்டா அவர் எப்படி செய்ய போறாரு அப்படின்றத பொறுத்து தான் எல்லாம் நடக்கும். அதுக்கு பொறுத்து இருக்கணும் நம்ம.
இல்லைன்னா மாநாடு நடக்க போகுது அவர் கட்சியில இருந்து. அப்புறம் இப்போ மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா நடத்தி ஊக்கத்தொகை கொடுக்குறாரு. சோ மாணவர்களையே கான்சென்ட்ரேட் பண்றாரோ விஜய்?
அவருக்கு தேவை இளைஞர்கள், மாணவர்கள், அவங்க ஓட்டு பேங்க் ஆகிறவங்க, நாளைய ஓட்டு பேங்க். ஸோ இன்னைக்கு அதில் குறி வைக்கிறாரு.
ம். Okay sir.
அதை குறி வச்சு அவர் ஸ்ட்ரெங்தன் பண்ணிட்டாருன்னா, மாணவர்களும் இளைஞர்களும் அவருடைய கட்சி கூப்பிட்டாருன்னா அந்த குடும்பத்தை வளைக்கிறது ரொம்ப ஈஸி. அப்போ அந்த ஓட்டு பேங்க் வாக்கு வங்கி எப்படி இன்க்ரீஸ் ஆகுது பாருங்க.
ஓகே.
ஸோ அதான் அவங்களுடைய சூத்திரம்.
ஆமா. அப்போ ஒரு ஸ்டாண்டர்டான இடத்துக்கு விஜய் வந்துருவாருன்றீங்க.
பேசுறதை பொறுத்து, சொல்றதை பொறுத்து, அவர் உருவாக்குற நம்பிக்கையை பொறுத்து.
சார், இப்ப இந்த கொள்கைன்றது மாநாடுல இப்ப தெரிஞ்சிருமா? கொள்கை, கொடி இதெல்லாம் இந்த மாநாடுல தெரியும்.
ஆமா ஆமா,
ஏன்னா புதுக்கோட்டையில ஒரு ஆஃபீஸ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ அஃபிஷியலா டிவி கேக்கு ஒரு ஆஃபீஸ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ பாத்தீங்கன்னா திராவிட மாடல்ல, திராவிட ஆட்சியில குறிப்பா இந்த மாணவர்களுக்கு புக்கு கொடுக்கறது, லேப்டாப் கொடுக்கறது, சைக்கிள் கொடுக்கறது, இதெல்லாம் தான் அதிமுக திமுக ரெண்டு பேருமே பண்ணாங்க. இப்படி இருக்கும்போது இப்ப மறுபடியும் விஜயும் மாணவர்களுக்கே அதை செய்யும் போது அப்ப அவரும் திராவிட வழியில போற மாதிரி தானே இருக்கு.
இல்லை அதை பத்தி ஒன்றும் இல்லை. அதாவது இலவயங்கள் கொடுக்கறது மட்டுமே வந்துட்டு அந்த கொள்கையாயிடாது. பார்வைன்னு ஒன்று இருக்குல்ல, எப்படி ஒரு பாஜகவை பார்க்குறாரு அப்படின்றதெல்லாம் பொறுத்து இருக்குல்ல.
ஓகே சார். ம். ம்.
ஆமா.
ஸோ அதெல்லாம் இப்போ பொறுத்து தான் சொல்ல முடியும். ஏன்னா இவர் ரொம்ப பழி வாங்கினது அப்படின்னோம்னா பிஜேபி அரசு தான்.
ம் ம் ம்
தூக்கி தோள் மேலே கையை போட்டு ஒரு காரில் உட்கார வச்சுட்டு ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு இன்கம் டேக்ஸில் உட்காந்து கேள்வி கேட்டுட்டு வெளியில் விட்டதெல்லாம் யாரு?
பிஜேபி. ஓகே.
அப்போது அதுல இருந்தா இவருக்கு பாலிடிக்ஸில் ஈடுபடணும், ஒரு பலத்தை காட்டணுன்ற ஒரு எண்ணம் வந்துச்சு. அப்போ அந்த இடத்துல இருந்துட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னோம்னா நிகழ வேண்டியவை இன்னும் ஏராளமாக இருக்கிறது, பார்க்க வேண்டும்.
ம் ம் ஓ, அப்போ வெயிட்டிங், I'm வெயிட்டிங்னு விஜய் ஸ்டைல்ல சொல்ற மாதிரி நிறைய நகர.
ஆமா,
ஆனா மோடிக்கு விஷ் பண்ணிருக்காரு சார் அவரு மூன்றாவது முறையா பிரதமர் ஆனதுக்கு.
பொதுவாக வச்சுக்கிறாங்க. இன்னொரு 2 வருஷம், இன்னொரு 4 படம் ரிலீஸ் ஆகணும், 2 படம் இருக்குது, எதுக்கும் வந்துட்டு சிக்கல் வேணாம் அப்படின்றதுனால தான் அந்த மாதிரி.
ஓ, அதனால சார் இந்த அமைச்சரவை, இந்த மோடியோட இந்த 3.0 அமைச்சரவை பொறுத்த வரைக்குமே நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், நிறைய பிராமின்ஸ் இருக்காங்க, நோ முஸ்லிம்ஸ் ஆக்சுவலி. அதை பத்தி என்ன நினைக்கிறேன்? ஏன்னா அவர் முஸ்லீம் சகோதர சகோதரிகன்ட்டு நிறைய பிரச்சாரம் எல்லாம் பண்ணாரு.
அவரது நீங்க நல்லா கவனிச்சிங்கன்னா அவருடைய பேச்சு மக்களுக்காக, அவருடைய செயல்பாடு, அவருடைய அரசு, அவருடைய பணம் எல்லாமே கார்பரேட்டுகளுக்காக.
ம்.
இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா போதும். ஏன் அப்படின்னம்னா அவங்க வந்துட்டு ஒரு மேலாதிக்க கட்சி. இல்லாட்டி நான் வந்துட்டு பிற்படுத்தப்பட்டவருக்கு இவ்வளோ கொடுத்துட்டேன் அப்படின்னா ஏன் அவங்க தப்பட்டம் படிக்கிறாங்க? நாங்கள் மக்களுக்கான கட்சின்னு சொல்றது சரி, அவங்களுக்கெல்லாம் ஏதாவது பங்கு கொடுப்பீங்களா அமைச்சரவையில்? அவங்களுக்கு ஏதாவது சுதந்திரம் இருக்குமா?
இல்ல.
அவங்க ஏதாவது முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் பெற்றவங்களா? எதுவும் கிடையாது. அப்ப என்ன, எல்லாம் டம்மி பீஸுங்க. இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், எவ்வளவு காலமா வந்துட்டு முருகன் வந்துட்டு எல் முருகன் அமைச்சராக இருக்காரு, அவர் தமிழ்நாட்டுக்காக கொண்டு வந்த ஒரு சின்ன திட்டத்தை சொல்லுங்க
ம். ஒருவேளை அவர் இணை அமைச்சரா இருக்கனால அந்த ஒரு அதிகாரம் இல்லாம இருக்கலாமோ?
சார். தான் அப்போ அமைச்சர் பெருமக்களாக இருக்கக்கூடிய அவர் இருக்கிற, நீங்க கூட தமிழர்னு சொல்றீங்க, ஜெய்சங்கர், அவர் ஈழ பிரச்சனைக்காக என்ன செஞ்சுட்டாரு?
சரி சார். ஆமா சார்.
நிர்மலா சீதாராமன் திருக்குறள்லாம் படிக்கிறாங்களா, அவங்க என்ன பண்ணிட்டாங்க? மழையில வந்து நின்றுட்டு அவ்வளோ பெரிய இதை வந்துட்டு பேரிடர் கிடையாதுன்னு சொல்றவங்க தான் இவங்க. ஸோ பிஜேபியை பொறுத்த வரைக்கும் they push an agenda, it is the ministry of agenda led by Modi, இவ்வளோதான்.
okay. ம்.
ஸோ அவங்க வந்துட்டு பிராமணர்களுக்கு தான் அந்த இடத்த கொடுப்பாங்க. பிசி, எஸ்சி, எஸ்டி எல்லாம் ஏமாற்றப்படுவதற்கான ஜனக்கூட்டம், அதற்கான நம்பர்களை மட்டும் அவங்க சொல்லிட்டு விட்டுருவாங்க, அவ்வளோதான்.
கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்களா சார் இந்த அமைச்சரவையில?
அது வந்துட்டு உச்சத்தில் இருக்கிற கொரியனுக்கு கொடுத்தாகணும். ஏன்னா கிறிஸ்டியன்கள் ஓட்டு போட்டால் தான் வந்துட்டு ஏதோ அந்த 14% தாண்ட முடியும்.
ஓகே. ம் ம்.
எல்லா இடத்துலையும் நம்ம சுரேஷ் கோபியை நிறுத்த முடியும்? நிறுத்த முடியாது. மற்ற இடங்கள்லாம் ஏதாவது ஓட்டு வாங்கணும் அப்படின்னோம்னா இன்னொரு கம்யூனிட்டி வரணும். அதனால இப்போ கிறிஸ்டியனை வந்துட்டு ரொம்ப புரிய வைக்கிறாங்க கேரளாவில், அதனால கொரியனுக்கு கொடுத்தாங்க, அவ்வளோதான்.
ஓ, ஓகே. ஆனா சுரேஷ் கோபி வந்து எனக்கு பதவி வேணாங்கிற மாதிரி தான் சொல்றேன். எனக்கு பதவி வேணாம், என்ன அமைச்சர்ல இருந்து தூக்கிடுங்க அப்படிங்கிறாரு.
திருத்திக்கிட்டாரு, அப்படிலாம் நான் சொல்லேன்ட்டார்.
புரியல சார். ஓ, அதையும் மாத்திட்டாரோ அவருமே? Okay sir. ஆனா கேரளால இருந்து போன முதல் எம்பி இப்போ அவரு தான்.
ஆமா,
சோ அந்த ஒரு பெருமை அவருக்கு இருக்கும். அப்ப அவருக்கு ஒரு தனியான இடம் உண்டோ மோடியோட அமைச்சர்?
அந்த பெருமை அவர்கிட்ட இருக்கும், அந்த பெருமை அவர்கிட்ட மட்டுமே இருக்கும் கடைசி வரைக்கும்.
ஏன் சார் வேற யாரும் வர மாட்டாங்களா? ஒரு சீட்டு வாங்கிட்டா அடுத்து 2 3 வர ஒன்னும் லேட் ஆகாதே.
ஆகாது, ஆகலையே, பார்க்கலாமே அடுத்த முறை.
ம்
அசம்பிளிலையும் இப்போ ஒருத்தரும் அசம்பிளியில் கிடையாது. பாப்போம், இதை வச்சு ஒருத்தர் அசம்பிளியில், அதே திருச்சூர்ல இருந்து ஒருத்தர் அசம்பிளிக்கு வராத பார்க்கலாம், கோபி சொல்லி வராத பார்க்கலாம்,
ம். ஓ, ஓகே. இதே மக்கள் மறுபடியும் ஓட்டு போடுறாங்களான்னு பாக்கலாமான்றீங்க.
பார்க்கலாம்.
இப்ப இந்த சட்டமன்ற கேரளாவுக்கு சட்டமன்ற தேர்தல் வரும்போது பிஜேபில இருந்து ஒரு எம்எல்ஏ வர வாய்ப்பு இருக்கா சார்?
ரொம்ப கஷ்டம்.
ம் ம் தமிழ்நாடு போறதா அதுவும்.
ஆமா,
ம், ஓகே சார். சார், இப்போ சந்திரபாபு நாயுடுக்கு ஆந்திர மாநில அந்தஸ்து கிடைச்சிருச்சு, ஒருவேளை மோடியோட ஆட்சியில ஒரு கிடைச்சிருச்சுன்னா, சிறப்பு அந்தஸ்து அதை கிடைச்சிருச்சுன்னா அதனால தமிழ்நாடுக்கு வழங்கக்கூடிய அந்த சலுகைகளையோ இல்ல ஆந்திரா தமிழ்நாடுக்கு இருக்கிற அந்த உறவுலயோ ஏதாவது பிரச்சனைகள் வருமா?
சிறப்பு அந்தஸ்து இல்ல, அது வேற வேறதான். ஃபண்டு வந்துட்டு அவங்களுக்கு அலாகேட் பண்ணி முதல்ல ஒரு கொடுக்குறாரா பார்ப்போம்.
ம்.
மோடி கொடுக்கவே மாட்டாரு.
சவுத்துக்குன்னால கொடுக்க மாட்டாரோ?
இல்ல, யாருக்குமே கொடுக்க மாட்டாருங்க. நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் ஆளுங்கட்சி ஆள்ற மாநிலம் டபுள் இன்ஜின் எல்லாம் போய் வெறும் வார்த்தை.
ம். ஓகே. ம்.
Nothing but built up sir. Sir, this building is so strong sir, the basement is so weak sir.
It is
You are not looking at the basement at all sir. Sir, what can I do for it sir? அவ்வளோதான்.
இதே தமிழ்ல சொன்னோம்னா பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக்குன்னு வடிவேல் சாரோட ஸ்டைல்ல அதான் அதனால அந்த மாதிரியா சார்?
அதோட முடிஞ்சு போச்சு.
ஆனா ஏன்னா இது திமுக 40க்கு 40 லம்பா வாங்கிட்டாங்க. அதே மாதிரி அங்க சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஃபுல்லாவே கவர் பண்ணிட்டு முதலமைச்சர் ஆயிட்டார். சோ அப்படி இருக்கும் போது இப்படி ஸ்பெஷலா ஆந்திராக்கு மட்டும் ஒரு சலுகை வந்தா இப்ப நம்ம தமிழ்நாட்டுல இருந்து கேட்போம்ல.
இல்லை, ஆந்திரா வந்துட்டு தெலுங்கானா ஆந்திரா பிரிவினையின் போது அவங்க தலைநகரத்தை இழந்துட்டாங்க.
ம். ஆ ஆ ஹைதராபாத்.
ஆந்திரா இது ஹைதராபாத் இழந்துட்டாங்க.
ஆ
ஸோ இவங்க அந்த அமராவதினு ஒரு நகரத்தை பெருசாக உருவாக்குறாரு. இவர் சொல்லக்கூடிய நகரத்தை உருவாக்க 5 லட்சம் கோடி என்ன நிலையில எஸ்டிமேட் ஆகுது.
ஓகே சார். ஓ
அவ்வளோ பணத்தை தர முடியாது. So over period of 30 years அதை போட்டாங்க அப்படின்னா ஒரு ஆண்டுக்கு 50,000 அதுக்கு மட்டும் கொடுத்தாகணும்.
ம். கொடுக்கணும். ஓகே.
அது எப்படி அவங்க செய்வாங்க?
ம்.
So they will come to a compromise, they won't help. அதாவது மத்திய உதவவே மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. மோடி அரசு பண்ணும், ரொம்ப ஒரு மினிமம் லெவலில் பண்ணிட்டு எல்லாத்தையும் பண்ணும்.
Okay sir.
மற்றபடி நீங்கள் பார்த்துக்கங்க, ஒரு கான்ட்ரிபியூட்டரே நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க.
லாஸ்ட் டைம் வந்து ஒரு எதிர்கட்சியே இல்லாத ஒரு நிலையில தான் மோடி இருந்தாரு. அண்ட் அவரோட அலையில எல்லாம் இருந்தது. ஆனா இந்த டைம் ஒரு வலுவான எதிர்கட்சியா congress அதோட கூட்டணிகள் இருக்கு, இந்தியா கூட்டணின்னு வச்சுக்கலாமே. சோ இந்த எதிர்கட்சியில இருந்து எப்படி இருக்கும் செயல்பாடுகள்னு நினைக்கிறீங்க?
ஒரு நாடாளுமன்றத்தினுடைய செயல்பாடு எப்படி இருக்கணுமோ அதற்கு உதாரணமாக இருக்கும்.
Okay sir.
முன்ன மாதிரி எல்லாரையும் தூக்கி வெளியில போட்டு அப்படியே அவங்களுக்கு தேவையான சட்டங்களை நிறைவேற்றுவது, சட்ட திருத்தங்களை செய்து கொள்வது, இதெல்லாம் எதுவுமே இருக்காது.
ம் ம் ம்.
எல்லாத்தை பொறுத்தும் ஒரு விவாதம் நடக்கும்.
ஓகே.
முன்னாடி மாதிரி புறக்கணிக்க முடியாது. இப்போ ஒரு எதிர்கட்சி தலைவர் இருக்கிறாரு, அவர் எழுந்து நின்னா எப்படி ஒரு பிறந்தவர் எழுந்து நிற்கும் போது மற்றவங்க அவரை கவனிக்கிறோமோ அதே மாதிரி எதிர்கட்சி தலைவர் எழுந்து நின்னா கவனிக்கணும்.
ம். ஓகே.
அப்படி கவனிக்க சொல்லி சபாநாயகர் சொல்லுவார்.
சொல்லுவார். ஓகே.
இப்போ இதெல்லாம் இருக்கு. இப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு விழிப்பான ஒரு ஜனநாயகமா மறுபடியும் இந்தியா மாறும். ஒரு முழுமையான ஜனநாயகன்ற பாதையை நோக்கி அது போகும், எதிர்பார்க்கலாம்.
ம். சார், இன்னைக்கு ஆக்சுவலி பாத்தீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து சொன்னீங்க. குறிப்பா வந்து அமைச்சரவையில இன்னும் என்னென்ன மாற்றங்கள் இருக்க போது, இலாக்களுக்கெல்லாம் எந்த அமைச்சர்கள் வரப்போறாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டோம். ஸோ இதுக்கப்புறமாவது தமிழ்நாடுக்கு, குறிப்பா மோடி ஆட்சியில இருந்து தமிழ்நாடுக்கு எதாவது நடக்குதான்றதை பார்ப்போம். நிறைய விஷயங்கள் இன்னும் இருக்கு உங்ககிட்ட
தமிழ்நாட்டுக்காக நடக்கும், என்ன நடக்கும் தான் நம்ம பேச போறோம், பார்ப்போம்.
தெரியல. அதான் சார், அதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு 2026 தேர்தலுக்கு முன்னாடி நிறைய மாற்றங்கள் தமிழ்நாடு அரசியல மட்டும் இல்லாம இந்திய அரசியல்லையே நிறைய மாற்றங்கள் ஏற்படும் நினைக்கிறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு மக்களுக்காக நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
கிரண்.